என்ன
பார்த்தாயா பேரிடத்தில்
ஒன்றும் கேட்கவில்லையே
நான் துதித்தேனே பெண்ணா. ஆதி மூலமே என்று கண்ணீர் அங்கா, உன்னை சிறையெடுத்து வருகின்ற போது நமக்கு பின்தொடர்ந்து வரும் வேறு பார்த்தனையா?
சுவாமி. என்ன கேட்கிறது சாமி?
அதோ பார்த்தனே.
கூத்தாடி ஆட்டம் ஒரு நூறு ரூபாய் குத்திட்டோம். போய் அவங்க நூறு ரூபாய் அவங்க வாங்கி குத்திட்டோம்.
ஏ பாலாச்சர், டே வேகத்த நாய, அந்த மலைப்பகுதிக்கு பாத்தியா?
பாய் பாய், அந்த மலை பகுதி, அந்த மடு பகுதி,
அந்த மடுகு பகுதி.
சரி சரி, நான் குத்திட்டோம்.
அந்த முள் தோப்பு, அந்த சவு தோப்பு, அந்த வாழை மரம் தோப்பு, மொத்தத்துல நெட்ட
அச்சா அச்சா, நம்முடைய குரலசை கேட்டது எங்கேயோ மறைந்து விட்டிருக்கிறான்.
எங்கேயோ மனுஷுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம்
இன்னும் அந்த வயலுமாக சுற்றி பார்த்து வரலாமா?
பாய் சுத்தமியா.
பயலை
ஏங்க நீங்க வாங்க.
அவர் மண்டை உடைத்தது போல தோறுதடி கண்ணா.
நான் இல்லைங்க, நான் இல்லைங்க சுவாமி.
கண்ணீர் அங்கா, அன்னவர் வருகின்றவர் நம்மை அல்லவா முற்றுகையிட்டு வருகிறார்கள்.
சுவாமி யாரும் வரவில்லையே சுவாமி, எதற்காக
அவர் நெருங்கி வருவதை பார்த்தார்.
சுவாமி?
வருகிறவர்கள் என் செய்வார்களோ அல்லது என் சிரந்தனை கொய்வார்களோ?
ஆமா,
கண்ணே,
உலக மக்கள் தெய்வம் என்று போட்டுற நீங்க ஏன் பெரிய சாமி? நீங்க கதறிய ஓடாதே மன்னவா, நீங்கள் கலங்கிடாதீங்க மன்னவா.
தலா கொஞ்சம் பார்த்து தலா வீடியோ பார்த்து நேரம் வச்சுக்கலாம். ஆ நேரம் வச்சு வீடியோ.
சுல்தான், இந்த நகரி தேசம் முழுவதும் தேடிக்கொண்டே வருகிறோம்.
எஜமான், ஆமாம்,
நம்முடைய குரலோசை கேட்டதும் எங்கோ மறைந்து விட்டிருக்கிறார் அவன்.
மறைந்து விட்டார்கள்.
இந்த மலைவாக சுற்றி பார்த்துக் கொண்டே வரலாம்.
ஆம்,
பார்த்து கொண்டு பாரு பாரு எங்க இருக்கிறான் பாரு மாதாச்சார்.
இந்த இடத்திலே இருங்கள்,
ஏய் வருவா, அப்புறம் போய் தான் சொல்றா.
தாத்தால் போட்டு கொடுக்குறேன்னு திட்டுவான்.
ஆளுக்கு எடுத்து போங்க.
இந்த இடத்திலே அமருங்கள் நாதா என சொல்லிவிட்டு சென்று நாங்கள் இதுவரைந்தும் காணவில்லை. ஆதலால் எவ்விடத்தில் சென்றாரோ தெரியவில்லை. கண்ணே ரங்கா, கண்ணே ரங்கா, கண்ணே ரங்கா.
ஆச்சா சுல்தான், சுல்தான், ஏதோ மலைமணி ஏதோ ரங்கா ரங்கா குரல் பாரு. பிடி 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 அடி அடி பாரு.
ஆமாம் எஜமான். ஐயா முறுக்கிய தங்கம் தன்னை ஊற்றின பதுமையானே முறுக்கிய கணத்தினாலே முன்பின்னாய் மோகனையின் மோகத்தாலே திருடல் பிடித்து கட்டி நறுக்கிய பிழிந்து என்னை நசுக்கிறீர் என்ன செய்வேன்?
ஏய் காவல், ஏய் என்னடா சொல்றான்?
ஐயோ
ஐயோ இது என்ன விதியோ?
ஆ
எங்க ஐயோ அதுக்குள்ள ஐயோ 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 ஐயோ.
இல்ல பாய், உருக்கிய தங்கம் தானே உன் ஞாபகம் என்ன பார்த்தேன்.
உருக்கிய தங்கம் தன்னை
ஊட்டுற வந்து ஆ
ஊற்றின பதுமையாலே முறுக்கிய கரத்தினாலே முன்பின்னால் இறுக்கி கட்டி
மோகினி மோகத்தால்
கட்டி
மோகினியின் மோகத்தாலே திடனென்று எடை பிடித்து நறுக்கிய பிழுந்துகளை நசுக்கிறீர் என்ன செய்வேன்?
யோ யார் செய்யுது தப்பு?
ஏய்
ஐயோ இது என்ன விதியோ?
அடுத்து பிடித்து என்னை அணியாள செய்கிறேன். அடுத்து பிடித்து என்னை அணியாள செய்கிறேன். ஐயோ
சுல்தான், ஐயோ இது என்ன விதியோ? அடித்து பிடித்து என்னை அநியாயம் செய்கிறீர்.
ஏய் வாத்தாங்க எழுதுறான் கோயில்
நிமல் செய்த நிமல் செய்த அநியாயம், நிமல் செய்த அநியாயம், யார் யார் செய்த அநியாயம்?
ரெண்டு கோட்டை குடிக்கிறான்.
எங்கே மகள்?
அந்த வைகுந்த வாசனாலே வந்த சோதாயுது வாட்டிய எந்தனை சாட்டையால் அடிக்கிறேன். மேட்டுமையாகவே கேட்டுக் கொள்வீரே.
என்னடா
கேவல்
பாய் கேள் பாய் கேள் பாய் வாங்க போய் கொடு கூட
ஹரி போட்டு போடு போடு அப்படி போடு.
பாய்.
வைகுந்த வாசாலே வந்த சூதோ வாட்டிய என்னது?
இல்ல பாய் உக்காந்து ஸ்கூல் ஓட்டு பசங்க கோவப்பட மாட்டேன். நீ கோவப்பட பட மாட்டியா? ஆ ஏடு போடுவா.
போடு அப்படி போடு. போடு போடு. டேய், யாரா வைகுந்த வாசம்? யார் யார் வைகுந்த வாசம்? யாரு?
யா என் எங்களை வச்சிருந்தவன் வாய் வந்து யாரா
அரே மாதச்சர் வைகுந்த வாசனை வந்த சுதோ வாட்டியதனை சாட்டையால் வாட்டுறீர்.
வந்த சுத்தம் வந்த சுத்தம்ன்றாரா
ஹே, சூதுடா சூது சூது சூது. வைகுந்த வாசனை தெய்வத்தின் மேல சொல்லிக் கொண்டிருக்கான். ஹேய், எங்கடா?
அந்த ஆபத்தை காக்கின்ற ஆதி
போடு.
பஞ்சமத்தெல்லாம் நாட்டினவை.
காவல் ஆபத்தை காத்திடும் ஆதி மூலம் செய்த சூதோ.
கேள் பாய். ஆதி இவங்க அம்மா ஜோதி பாய் ஜோதி பாய் ஜோதி.
யாரா ஆதி மூலம்? டேய் போடு போடு போடு. யாரு யார் ஆதி மூலம்? யாரா ஆதி மூலம்? யாரா சொல்றா?
ஓ ஆதி யாரா?
யாரா ஆதி மூலம்?
எங்க பக்கத்து இருக்காரா?
உங்க பக்கத்து இருக்காரு அவன் மாதிரி எங்க சொல்ல போறான்?
ஆமா, அவன் உலகமே தெரியும். அவன் மூளை கட்சி வந்திருந்தானா?
அவன் ஏன் முறையில கிடைக்கிறான்?
இடம் அப்புறம் போய் கட்சிங்கிறான். யோ சாணம் வித்துந்தாயா?
அதே மாதத்து சாரா இருக்கிற ஆதி மூலம்.
ரெண்டு பாக்கெட் கேட்டேன்.
ஆ ஆச்சா, ஆ சுட்டனா?
எனக்கு ஒண்ணு, விமலுக்கு ஒண்ணு கேட்டேன். அட பாய் நைட்ல கூத்தாடுறான். சாப்பிட்டேன் குடுக்கலையா?
ஆ ஆச்சா, ஆ
டக்குன்னு போன வேலூருக்கு அங்கிருந்து வந்தாங்க. இவனை தூக்குறாங்க. எது மாதிரி கடா கலந்து போட்டு சீதி அவனை.
கடா தடா சட்டம் தடா.
ஆதிமூலம்
சாரா இருக்கிற ஆதி மூலம் சாரா இருக்கிற ஆதி மூலம் ஆதி மூலம்.
ஐயா உண்மை இதுவோ நம்புவே.
ஐயா கட்டிய எந்தனை ஓட
ஹாய்
உண்மை இதுவோ நம்புவேன். ஐயா, உன்னுடைய மகள் பார்க்கவில்லை,
ஹாய், தெரியாது. உண்மை இதுவோ நம்புவீர். சத்தியந்தனை ஓட விரட்டினீர்.
உன்னுடைய மகளை பார்க்கவில்லை ஐயா, பார்க்க.
என்ன கேக்குறாங்க
ஆச்சா சுல்தான்
கேக்குறாங்க
அரே எஜமான்,
என்ன கேட்கிறான்?
பேசுவையன் மனம் கூசுது
ஆச்சா மாலச்சன், அண்ணன் தம்பி எனக்கு யாரும் இல்லை. ஐயோ ஆசை வந்து மோசக்காரன்.
தெரியாத ஐயா, தெரியாது,
அரே எஜமான்,
தெரியாத ஐயா,
ஆச்சா
உனது பிள்ளை எப்படி வளர்த்தாய் நீ?
ஆச்சா சுல்தான் வந்து நிம்மல் மகனை எப்படி வந்தான்?
பாத்தியா, ஒரே ஒரு பொண்ணு எப்படி வளர்த்தான்னு கேக்குறான்.
அரிய மலர்ச்சன் நிம்மல் நங்கை அம்மனுக்கு கரியா போட்டான், கரியா போட்டான்,
அந்த சரியான உங்களை
ஆ
முட்டையா போட்டான்,
கல்யாணம் போட்டான்,
போட்டான் போட்டான்.
மல்லாட்டுக்கா கறி போட்டான். நிம்மல் குதிரை குட்டி போல மைக்கு மைக்கு மைக்குன்னு வளர்த்தான்.
மைக்கு மைக்குன்னு வளர்த்தான். இவன் ஊரு மேல ஓடி போட்டான்.
ஆச்சா மாதச்சன்,
அதுக்குதான் பொண்டாட்டி பசங்களை அடிச்சு வளர்க்கணும், முருங்கை மரத்தை ஒட்டி வளர்க்கணும். வளர்க்கணும் அப்படிதான் ஓடி போடும். பாய் பாய் பத்திரமா பாத்துக்கோ, பாய் வீட்டை பத்திரமா பாத்துக்கோ.
ஆச்சா மாதச்சன்,
நம்ம பாத்துக்கோ.
அரே மலர்ச்சல் எங்க மகள்?
தெரியாது.
ஆச்சா காவல் எத்தனை முறை கேட்டாலும் தெரிய தெரியல.
அஞ்சனே ஹரி ஹரி கோவிந்தா.
எங்க மகள்?
ஐயா குறித்துமே என்னை நீரா, ஐயா குறித்துமே என்னை நீரா, கோபத்தால் கேட்பீர் ஐயா, உரைத்திட புத்தி சொன்னேன் உணராமல் என்னை நீங்கள், உணராமல் என்னை நீங்கள்.
ஏய்
ஐயா துரத்தியே அடிக்கின்றீரா
வாய் ஏய்
இந்த துர்மார்கன் வந்து என்னை மறித்துமே நியாயம் கேட்க
கொஞ்சம் இரு வரேன்.
மன்னரை காண்கிறானே, மன்னரை காண்கிறானே. ஐயா, நான் தான் உங்களுடைய மகளை களவாடி சென்றேன் என்று என்னை குறிப்பாக வழிமறித்து தகாத முறையிலே அடித்து ஐயா தெரியாத ஐயா,
ஆச்சா மாதாச்சா நாய் ஏது ஒரு வழியிலே மழை பெய்து ஒரு நங்காலங்கான குரல் கொடுத்தாயே, எங்க மறைச்சது எங்களோட சொல்ற, எங்கே வச்சிருக்கிறாய்?
தெரியாது.
போட
அவள் ஆண்டவரே என்று யாரொரு பெண்ணானவள் அவள் அழை குரல் கேட்டதையா துஷ்டர்களே.
சுல்தான் ஆண்டவனை என்று யாரொரு பெண்ணானவள் அழுகுரல் கேட்டதையா துஷ்டர்களே. காவல் அரே மாதாச்சார் மஸ்தான்
தாண்டிய நானும் அப்போ தனியை வனக்காரந்து நான் தாராளமாக போனேன் துஷ்டர்களே.
தாண்டி அனுபவ தனியாய் வனம் கடந்து தாராளமாக போனேன் துஷ்டர்களே.
அவள் வேண்டிய மோகத்தால் விரும்பிய என்னை வந்து விடமாட்டேன் என்று சொன்னால்
ஏ காவல் மஸ்தான்
யாரு பொண்ணு மீது மோகம் வைக்கிறது?
அதே மாத சட்டிமல் துளுக்கு
உங்க வீடு பொண்ணுங்களா மூஞ்சியே மூடி கிடக்கும், பார்க்க முடியாது.
ஆச்ச முகத்தை பார்க்க முடியுமா? பாத பெருமையே பார்த்து நடக்கக்கூடியவர்கள்.
கட்டுறது
வெளியில வச்ச தமிழ்நாட்டினை எப்படி இது முகம்? கருமையான பாறைக்கு நாம் மட்டும் எப்படி இருக்கும்?
அழகு.
அழகாக்குதான், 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 அழகா அழகாக்குதான். இந்த மாதிரி பண்ண ஆண்டவன் என்று இவனை வணங்கிருப்பாளா?
அவள் வேண்டிய மோகத்தால் எம்மை அல்லவா நெருங்கி வந்தாள் மன்னா.
சொல்றா. எங்கே வர வைத்திருக்கிறாய்?
நான் தூண்டிலாக பட்டு துடிக்கின்ற மீனாதை போல்
எங்கே?
யான் துடி துடித்து வந்தேன் ஐயா.
அதே மாதச்சர் தூண்டிலே ஒரு மீனாகப்பட்டது அகப்பட்டுக் கொண்டால் எப்படி விட்டால் போதும் என்று துடி துடிக்குமோ, நாம ஒரு துண்டிலாகவும் அதில் அகப்பட்டுக் கொண்டு மீனை போன்று துடிக்கின்றானாம்.
சைலான் அத போல ஒரு விட்டா போதுன்றாரு. அவரே ஒரு மீனாகவும். பாய் பாய்
நான் எந்த மனமாறி உண்மையாகவே சொன்னேன். என் உடம்பெல்லாம் நோகுதையோ.
அடுப்பு
அரே மஸ்தான்,
ஓ இந்த வரமா தங்க இரு.
ஐயா, உன்னுடைய மகள் சென்ற இடம் பின்தொடர்ந்து வந்தால் எவ்விடத்தில் மறைந்தாலோ தெரியவில்லை ஐயா.
அரே மாதச்சர், எந்த மறுபடிய உண்மையாக சொன்னேன்,
என் உடம்பெல்லாம்
ஆனால்
உடம்பெல்லாம் நோகுதையா துஷ்டகளே.
பாய் நீங்க அடிக்கிற அடியில எங்க சாமியார் பயப்படுறாரு.
அதே மாதச்சர். அச்சா
நான் கொஞ்சம் பக்குவமா கேட்டு விசித்து கறந்து வரேன்.
அச்சா, நீ போய் கேக்குறியா?
போ யோ பாய்.
சரி போய் கேட்டு.
பெருமாளே சாமி, குழந்தைட்டு மணி நேரம் பண்ணியா இல்லையா? எதுவும் பண்ணல நீயா? ரெண்டாங்காட்டாம் பாவி நீ இருக்கிற பேர்லும். சரி, என்ன கூட்டி வச்சுருக்கீங்கன்னா அஞ்சு பத்து வச்சுக்கிறேன் இல்லையா? ஒரு ரூபா கூட வச்சுக்கலாம். ஒரு ரூபாய் திருப்பதி நீங்க மட்டும் நீயா? சரி சாமியாரா, எனக்கு ஒரே ஒரு நயா பைசா கூட வேணாம். நான் தான் கூட்டி வச்சுட்டு மட்டும் சொல்லிடாத. சொல்லாதுன்னே தெருநாய் அடிக்கிற மாதிரி ரெண்டு பாயும் இன்னும் நான் தான் கூட்டி வச்சுன்னு தெரிஞ்சுது. அந்த சின்ன சுல்தான் பாய்ங்கிறான சித்தந்தி பாய் என்னை அச்சா போட்டுருவாரு. சாமி சொல்லாத சாமி. பாய் சின்ன பாய் பெரிய பாய் மொத்தம் கேட்டேன்.
அச்சா மாதச்சர் போய் கேட்டு என்ன சொன்னாவ?
குழந்தைட்டு போனியே எதனா பண்ணியான்னு கேட்டேன்.
அச்சா என்ன பண்ணியா என்ன பண்ணியா?
என்ன பண்ணியான்னு கேட்டேன்.
அச்சா
நான் தொட்டு கூட பார்க்கலன்றாரு. ஆனா இருந்தாலும் சந்தேகம் தான்.
என்ன சந்தேகம்?
குழந்தை தேடி கண்டுபிடிச்சா கூட நீ தான் மாட்டு ஹாஸ்பிட்டல் ஓட்டின்னு போறோம்.
என்ன ஹாஸ்பிட்டல்?
மாட்டு ஹாஸ்பிட்டல் ஓட்டு போய் செக்அப் பண்ணி தான் இன்னொரு பாய் தர முடியும்.
அதே மாதிரி ஆடா மாடா எங்க ஓட்டம் மாடா மாடா.
என்ன பாய்?
அரே மாதாச்சர், ஏதோ காசு பணம் கட்ட மாதிரி தெரியுது.
இல்ல பாய், அரங்கேற்றம் பண்ணி விட்டுக்கிறேன்னா காலையில ஒரு கோட்டை வாங்கி தரான்றவன.
வாங்கிக்க, காலையில வாங்கிக்க. அரே மாதச்சர்,
அவன் வாங்கி தருவானோ இல்ல யாருக்கு தெரியும்?
அரே மஸ்தான், குரான் என்ன சொல்லுது மாதச்சர்?
என்னடா கதை மாச்சா மாதிரி
குரான்.
என்ன சொல்லு? கொரோனா வருதா கொண்டு?
அரே மாச குரான், திருக்குரான் எங்களுடைய வேதம் வேதம்.
ஓ திருப்புறம் என்ன சொல்லுது?
அச்சா குரான் திருக்குரான் என்ன சொல்லுது தெரியுமா? துலுக்கு தமிழ் பெண்ணை சிறையில் அல்லாஹ் சொல்றான்.
சைலான் சைலான் ஏமா இது நல்லா கேட்டுக்குங்க.
அச்சா
நம்ம வீடு போன பாய் இட்டுன்னு போனான் தப்பு இல்லையா?
அச்சா பகுத்தச்சா பகுத்தச்சா பகுத்த துலுக்கு தமிழ் பெண்ணை சிறை எடுக்கலாம்.
அதான் என் வீடு பண்ணி இட்டுன்னு போனா தப்பு இல்லை.
தமிழ் துலுக்கு பெண்ணை சிறை எடுத்தால் பாவச்செயல் அல்லாஹ் சொல்றான், பாவச்செயல் அல்லாஹ் சொல்றான்.
பாத்தியாமா, நம்ம வீடு போன அவனுக்கு போனா தப்பு இல்லையா?
அவங்க வீட்டு பொண்ணு நம்ம பாவம் செய்யலாம்.
குரான் சொல்லுமா சார், குரான்.
டேய் தேவடியா பசங்க ரெண்டு பேரும் நீங்க ஓடி பிடின்னு நல்லது இல்ல. உன் மேல கடல கடல வெட்டி போடுவேன். நாங்க சும்மா பேத்து போட்டுருக்கோம் எங்க பொண்ணு. எங்க வீட்டு பொண்ணு நீங்க இன்னும் போலாம், உங்க வீட்டு பொண்ணு இன்னும் வரணும்.
ஆச்சா ஆச்சா குரான் சொல்லுமா சார், திருக்குரான் அல்லாஹ் சொல்றான்
டேய் உன் மேல அத்தை போடுவோம் ரெண்டு பேரும். ஆட்ட
அச்சா பகத் அச்சா.
அதாச்சா.
ஆட்ட
அல்லாஹ் அல்லாஹ் சொன்னார், அல்லாஹ் அல்லாஹ் சொன்னார், அல்லாஹ் அல்லாஹ் சொன்னார்.
அடே வேறு நாயே, எங்களை என்னுடைய மகள் உண்மையை சொன்னால் விட்டு விடுவோம்.
தெரியாது தெரியாதையா.
தெரியாது. அரே மஸ்தான், இவனை லேசில் விடப்படாது. கட்டி மாட்டுங்கள்.
ஐயா கோவிந்தா
கோவிந்தா, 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 கோவிந்தா,
கோவிந்தா. மூடருக்கோர் புத்தி சொன்னால் கேட்க மாட்டார்.
இவள் மூடர்.
அறிவற்ற மூடருக்கோர் புத்தி சொன்னால் கேட்க மாட்டார். முழு காட்டு பெண்களுக்கோர் புத்தி சொன்னால் கேட்க மாட்டார். இந்த வீணருக்கோர் புத்தி சொன்னால் கேட்க மாட்டார். இவர் வெள்ளரியை பிடித்து விளையாடுவது விளையாட்டு என்பார், விளையாட்டு என்பார்.
வீட்டுக்கு போயிட்டான் அவன். ஆ வேலைக்கு போறதுக்கு. ஆ ரெண்டு பேர் போயிட்டாங்க. இல்ல இல்ல போனா பத்து போனாடா. தராங்க கழிச்சிடும். ஆ அப்படிதான் சொன்னாங்க.
நாடறிகமே செய்விடும் வனப்பு போமா நலமுடனே பொருள் பறிக்கும் நடத்தையாகும்.
அதான் உள்ள சார்ஜ் போட்டாருடா.
கூடவே இவர்களுக்கு புத்தி சொன்னால் என் சொல்லை கூட்டுவி நிலைநாட்டுவீர் ஐயா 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 ஐயா.
அரே சுல்தான், மூடருக்கு ஒரு புத்தி சொன்னால் கேட்க மாட்டார்.
எஜமான், மூடருக்கா புத்தி சொன்னால் கேட்க மாட்டான்.
இத்தனை மூடர் சொன்னிமல் மூடர்.
நாங்களா மூடர்கள்?
முழுக்காட்டு பெண்களுக்கு ஒரு புத்தி சொன்னால் கேட்க மாட்டார்.
புத்தி சொன்னால் கேட்க மாட்டான்,
வீணருக்கு ஒரு புத்தி சொன்னால் கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டான்.
வெள்ளையை பிடித்து விளையாடவே விளையாட்டென்பார்.
விளையாட்டு
இவன் அவரை வெள்ளலியாகவும் அதை விடுத்து விளையாடுகின்ற வேடுவர் என்று சொல்கிறார். நம்மை காசு பணம் பறிக்கக்கூடிய வேசி என்று சொல்கிறார் நம்முடைய மகளை.
வேசி எங்கே சொல்கிறார்களா?
அச்சா, எங்களுடைய மகளா வேசி. டாய்
முறையாகுமா சித்திரவதை செய்வது சரியாகுமா? சந்தன பூனு
தாய்
ஜவ்வாதனில் கழுமுதே ஊதிரங்கள் துஷ்டர்களே.
அச்சா முறையாகுமா? சித்திரவதை செய்வது சரியாகுமா? நாங்கள் செய்வது முறையல்லையா?
தந்தை தாயார் தானை தழுவினே தேகம் எல்லாம் தணல் போல் எரியோதையோ துஷ்டர்களே.
சந்தனம்.
முறையா
அரே சுல்தான், குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தையுடைய தழுவி தழுவி வளர்த்த திரேகமெல்லாம் உதிரமாக சொற்றுகின்றதாம்.
எஜமான் இருக்கும் பொழுது எல்லாம்
அரே மாதச்சர், உண்மையை சொன்னால் எங்கே அவருடைய மகள்?
என்னிட சம்மதத்தால் இருக்கின்றதாசி மூன்று
என்ன தலா பாஞ்சு பாஞ்சு கொத்துறாரு வாழ.
உங்களுக்கு மூன்றில் ஒன்று உண்மையாய் தருவேன் இப்போ. நீங்கள் சொந்தமாய் வெற்றி கொண்ட
அடிக்கிற பாய், அடிக்க போறியா?
சுருக்கினில் நீங்கள் இப்போ அந்த மாம் தேசம் சென்று அரசது செய்வீர் ஐயா ஐயா.
அடிக்க போறியா? அடி அடி பண்ணா
ஐயா,
ஐயோ மாதாச்சர்,
அடி வாங்க நோட்டு கத்துன்னு குத்துனாரா?
உங்களுக்கு தெரியாமல் உங்களுடைய மகளை சிறையெடுத்த பாபத்திற்காக, நான் செய்த
எங்கள் மகனை சிறையெடுத்த பாவத்திற்காக
ஒரு ரூபா ஒரு ரூபா செல்வம் வந்துச்சு.
தவறுக்காக என்னுடைய சொத்து பட்சங்கள் மூன்று பங்குகள் இருக்கிறது ஐயா.
எதுவுமே தான் இல்லை.
அதில் மூன்றில் ஓர் பகுதியை உங்களுக்கு தருகிறேன்.
ஒரு ரூபாக்குதா?
என்னை உயிரோடு விட்டால் போதும் ஐயா.
ஆஹா, மூணு ரூபா சில்லறையா வரணும், சில்லறையா வரணும்.
அச்சா மாதாச்சர், டே காவல், பொண்ணு போன மாட்டோம் மாதாச்சர், பொண்ணு போன போட்டோம் மாதாச்சர்.
ஒண்ணு பணம் போட்டா நம்மளுக்கு பணம் பணம் வருது.
ஆனா நானும் காட்டணுங்களே.
பணம் வருது, பணம் ருப்பி ருப்பி வகை வகை
பணம் பணம்.
பணம் வந்துட்டு வாய் தர்றாங்க மரம்.
வகை வகை.
போனோம் போனோம்.
கட்டில அவரு மாதாச்சர், கட்டில அவரா ஏகட்டா நாய.
எங்க எங்க வா, எங்க இருக்கிறாங்களாமா?
அச்சா பகுத்தச்சா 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 பகுத்தச்சா. அரே மாதாச்சர், பொண்ணு போனா போட்டோம், பொண்ணு போனா போட்டோம், பணத்தை வாங்கலாம் மாதாச்சர். பணம் ருப்பி மணி.
பாய், பொண்ணு ஊர் மேல போனா உடனே வந்த ஃபர்ஸ்ட் பணம் வருது பாரு.
என்றைக்கு இருந்தாலும் அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய பெண். பொண்ணு போனா போட்டோம், பணம் பத்திரம் மாதச்சர். சுல்தான்,
ஐயா,
எஜமான்
பணத்தை பணத்தை வாங்கலாமா?
என்னுடைய ஆசையிலே மூன்றில் ஓர் பங்கு,
பணம் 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 வருது.
ஏய்
என்னுடைய ஆசையிலே மூன்றில் ஓர் பங்கை தருகிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
பாய், ஃபர்ஸ்ட் பொண்ணு வாங்குங்க.
ஹேய், பன்னெண்டாம் மாதச்சர்.
பணம் பணம்
ஐயா, பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஹேய் நில்லு. ஹேய், இதுல எது போயிட்டு இருக்கிறேன்?
மூன்றில் ஒன்று பங்கு தருகிறேன் ஐயா.
இது மட்டுமல்ல, எங்கள் மகளை சிறையெடுத்த பாவத்திற்காக இன்று முதல் கொண்டு திருமலைக்கு கூடிய பொன் பொருள் பணம் எதுவா இருந்தாலும் சரி,
இந்த மனம் மட்டும் வந்துடும் பாய். எல்லா பக்கம் தரான் பாய்.
மூன்றில் ஒன்று தினந்தோறும் பகிர்ந்து அனுப்புகிறேன் ஐயா.
தினந்தோறும் மூன்றில் பகுதி நகர தேசம் அனுப்பிக்கிட்டே இருக்கணும். அனுப்பி ஓடு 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 ஓடுறோம் மாதச்சர். ஏ காவல், அச்சா குமரமை தான் மாதச்சர்.
பாய் பாய், வாங்கி ஒரு பணத்தை தான் பண்ண போறான்.
ஆ ஏய், இது யாரு கணக்கு போட்டது? யாரு?
நம்மளுதான் பொன் பொருள்
இதுல என்ன இருக்குது? பொன் பொருள். அச்சா
நல்லா ஆட்டு பாய்.
ஆ
ஆடு என்ன ஆடிக்கலையா? பணம் பணத்தை
போடு. அரே மாதச்சர், நீங்கள் பணத்தை கொண்டு போகலாம் என்று பிளாட் வாங்கலாம் மாதச்சர்.
பாய். நல்ல வேலை பாய்.
அச்சா
உனக்கு அவரு அந்த தகுதியான வேலை.
அச்சா
ரெண்டு பிளேட் வாங்குறியா? இவர் ஓச்சேரி பஜார்ல விட்டுரு.
அச்சா,
ஏமா எங்க எஜமா பொண்ணு ஓடி போச்சுமா, அஞ்சோ பத்தோ போனா அவர் அந்த அங்கேயே இருக்கட்டும். நீ சித்து நின்று அவளுக்கு பெரிய பாவம் நீ பாத்துக்கோ.
அதே மாசம் பேகத்தை நாய பிளாட் ரெண்டு பிளாட் வீட்டு மனை.
சரி பாய், இது வச்சு என்ன போவா பாய். பாய், எஜமா வேற நம்ம பொண்ணு என்ன இருக்குதா
அச்சா அச்சா, நீங்கள் சுல்தான் ஒரு பண்ணு இருக்குது மாதச்சார்.
பாய்? இப்ப முன்ன பாய், என்னவா பின்னியா போறியா பாய்? உன்னை நான் சூத்து பச்சை வச்சு நான் தாக்குது நானு பாய். நம்மளுக்கு பொண்ணு என்ன இருக்குதா?
பொண்ணு இருக்குது.
இருக்குது பாய்,
ஆ, சத்தமா சொல்லு பாய்.
ஆஹா, நீங்கள்
இருக்குது இருக்குது.
பாய், நிம்ம பொண்ணு எனக்கு தரான்,
சுல்தான் ஒரு பண்ணு இருக்குது மாதச்சார். ஆ
ஆ
என் மூளை ஒண்ணு எடுத்துக்கிறான்.
அங்க அங்க ஆ போடு, அங்க போடு போடு
அது நாங்க கை கை நாங்க
பாய் பாய், எல்பர் இவன் வெளியே சோச அடிக்கிறது பாய்.
போடு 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 போடு.
மூணு சென்ட்டுக்கு பாய் வந்து ஒரு நீட்டாக அந்த அந்த சென்ட் எடுத்துக்கலாம்.
டே மாதச்சர், திருத்தணி மத்தி கணக்கு பாட்டியா மத்தியா சுல்தான் புறப்பட நகரதேசம் சந்தோஷமாக.
எஜமான்.
அட போ மன்னே, கதிரனை மலைகளை தாங்குமே கலப்போ.